வாவ், IPL களை கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மூணு மேட்ச் முடிஞ்சாச்சு. இருக்கிறதுலையே வந்து ஈஸி வின் மாதிரி இருந்தது சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி தான். ரொம்ப நான்சலண்ட்டாக விளையாடி ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. அடுத்த மேட்ச்சு பிபிகேஎஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அண்டு பிபிகேஎஸ் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை, ஆனால் வின் பண்ணிட்டாங்க. தேர்ட் மேட்ச் தான் best match of the tournament so far. அடி, அந்த அட்வான்டேஜ் வந்து ஸ்விங் ஆகிட்டே இருந்தது பிட்வீன் எஸ்ஆர்ஹெச் அண்ட் KKR. KKR ஒரு கட்டத்தில் ரொம்ப டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் இருந்தாங்க. ஆண்ட்ரி ரசல் வந்து பொழந்து கட்டி சிக்ஸர் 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 அடிச்சு டார்கெட் 209 அப்படின்னு வச்சுட்டு போனோம். இந்த கிரவுண்டில் 202க்கு மேலே சேஸ் பண்ணதே கிடையாது அப்படின்னாங்க. அதுக்கேற்றபடி முதல்ல கொஞ்சம் சொதப்பினாங்க எஸ்ஆர்ஹெச். ஆனால் அப்புறம் கிளாசன் வந்து அடி பின்னல் அடி அடிச்சு, என்ன அடி அடி, மரண அடி. அண்ட் எல்லாமே கிளாசிக் ஷாட்ஸ் மாதிரி ஆடினார் அவர். Brilliant man to watch out in this IPL. அடித்து கிட்டத்தட்ட வின்னு கிட்ட கொண்டு போய் கடைசி ஓவரில் 13 ரன் தான் போது கிளாசனோட ஃபார்மில் வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, கிளாசன் அவுட்டு, சமத் அவுட்டு, கடைசியில் KKR ரெக்கார்டை தக்க வச்சிட்டாங்க.